வணக்கம். அர்ஜுன் ஆதவை தவெகவில் இணைய தடுக்கும் புஸ்ஸி ஆனந்த். அர்ஜுன் ஆதவ் அவர்கள் யாரென்றே தெரியாத போது விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு வியூக பொறுப்பாளராக களம் இறங்கினார். பின்பு அக்கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளராக மாற்றப்பட்டார். மிக குறுகிய காலத்தில் பட்டி தொட்டியெங்கும் அவரது பெயர் பிரபலம் அடையும் வகையில் பிரபலமாக அக்கட்சியில் செயல்பட்டு வந்தார். அவரை நீல நட்சத்திரம் என்று கூட அக்கட்சியினுடைய தொண்டர்கள் அன்போடு அழைத்தார்கள். இவ்வாறு கட்சிக்குள் அவரது வளர்ச்சி என்பது அபரிவிதமாக இருந்தது. இதனை அக்கட்சியில் இருந்த மூத்த தலைவர்கள் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்களே கூட விரும்பவில்லை என்று கூறப்படுகிறது. நமக்கு பின்னால் வந்தவரது பேச்சைத்தான் தலைவர் அவர்கள் கேட்டு வருகிறார், அவர் கூறுவதுதான் கட்சிக்குள் நடைபெற்று வருகிறது, பின்பு நாம் எதற்கு என்ற மனநிலையில் அனைவரும் இருந்ததாகவும் கூறப்படுகிறது. ஆதவ் அர்ஜுனா அவர்கள் தொடர்ந்து திமுகவிற்கு எதிராக தனது செயல்பாட்டை முன்னிறுத்தி வந்தார். திமுகவை சாடி பேசுவதை அவர் தவறுவதும் இல்லை. இது கூட்டணிக்குள் இருந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு மிகப்பெரிய தலைவலியாக இருந்தது. இதனை பயன்படுத்தி கொண்ட திமுக விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு நெருக்கடி கொடுத்தது. ஒரு கட்டத்தில் திருமாவளவன் அவர்கள் ஆதவ் அர்ஜுனா அவர்களை 6 மாத காலத்திற்கு சஸ்பெண்ட் செய்திருந்தார். ஆனால் ஒரு வார காலத்திற்கு பின்பாக ஆதவ் அர்ஜுனாவே அக்கட்சியிலிருந்து விலகுவதாக அறிவித்து விட்டார். மேலும் தான் கட்சிக்கு உரிய விளக்கத்தை அளித்து விட்டதாகவும் எனவேதான் நான் இந்த கட்சியிலிருந்து விலகுகிறேன் எனவும் அறிவித்திருந்தார். ஆனால் திருமாவளவன் அவர்களோ அவர் எந்த வகையிலும் விளக்கத்தை அளிக்கவில்லை. செய்தியாளர்களிடம் பேசுவது போன்று டுவிட்டரில் விளக்கம் அளித்திருந்தார். அது அவருக்கு நியாயமாக இருக்கலாம், ஆனால் கட்சிக்கு உகந்தது இல்லை. அவரை கட்சியில் இணைக்கக்கூடிய எண்ணத்தில்தான் நாங்கள் இருந்தோம், ஆனால் அது தற்பொழுது கைகூடாமல் சென்றுவிட்டது என பேட்டியளித்திருந்தார். இதுபோன்ற சூழ்நிலையில் தனக்குள்ள வெளிச்சத்தை பயன்படுத்தி கொண்டு பருவத்தே பயிர் செய்வது போன்று ஏதாவது ஒரு கட்சியில் இணைந்து தன்னை மேலும் மெருகேற்றிக் கொள்ள வேண்டும் என்று அர்ஜுன் ஆதவ் அவர்கள் நினைத்து வருவதாக கூறப்படுகிறது. குறிப்பாக தனி கட்சி தொடங்கலாமா அல்லது வேறு கட்சிகளில் இணையலாமா என யோசித்து வருகிறார். தனி கட்சி தொடங்கினால் மிகப்பெரிய வளர்ச்சியை பெற முடியாது, மேலும் கூட்டணிக்காக வேறு கட்சிகளோடு தான் செல்ல வேண்டும். அந்த அளவிற்கு நாம் இன்னும் வளரவில்லை. அதே சமயத்தில் வேறு கட்சிகளில் இணைந்தால் இந்த வெளிச்சத்தை பயன்படுத்தி சட்டமன்ற உறுப்பினராகவோ நாடாளுமன்ற உறுப்பினராகவோ அல்லது அந்த கட்சியினுடைய மிகப்பெரிய தலைவராகவோ வளர்ந்து விடலாம் என்ற எண்ணத்தில் அர்ஜுன் ஆதவ் செயல்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. அவருக்கு இருக்கக்கூடிய 2 வாய்ப்பு, ஒன்று அதிமுக, மற்றொன்று தவெக. தனி கட்சி தொடங்கும் எண்ணத்தில் அவர் இல்லை என்றும் கூறப்படுகிறது.
அதிமுகவில் அவரை இணைத்துக் கொள்ள அனைவரும் தயாராகத்தான் உள்ளார்கள். அதே சமயத்தில் அதிமுகவில் அவர் இணைந்தால் அவருக்கான வாய்ப்பு மற்றும் அவருக்கான இடம் கிடைக்குமா என்பது சந்தேகமே. ஏனெனில் அதிமுகவில் பல தலைவர்கள் உள்ளார்கள். அது பன்னெடும் காலமாக இயங்கக்கூடிய ஒரு கட்சி. எடப்பாடிக்கு அடுத்து இவர்தான் என்ற நிலையை அடைந்துவிட முடியாது. மேலும் மாவட்ட செயலாளர் பதவியை பெறுவதற்கே போராட வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அதிமுக என்ற கடலில் நீந்தி மெருகேறி வெளியே வருவது சட்ட சிக்கலாக மாறிவிடும். அதற்கு பதிலாக புதிய கட்சியான தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்தால் தன்னையும் வளர்த்து கொள்ளலாம், கட்சியையும் வளர்த்து கொள்ளலாம். தற்பொழுது விஜய் அவர்களுக்கு உரிய ஆலோசனை கொடுக்கக்கூடிய இடத்தில் எவருமே அந்த கட்சியில் இல்லை. புஸ்ஸி ஆனந்த் அந்த அளவிற்கு அரசியல் அனுபவம் இல்லாதவர். அவர் மன்ற வேலைகளை பார்த்து வந்தவர். அவர் இன்னும் கூட கட்சியை கட்டமைப்பதில் சிரமப்பட்டு வருகிறார். மாவட்ட செயலாளர்களை அவரால் நியமிக்க முடியவில்லை. யாரை எந்த பதவிக்கு தேர்ந்தெடுக்க வேண்டும் என்பது கூட அவரால் தீர்க்கமான முடிவு எடுக்க முடியாத சூழ்நிலையில் உள்ளது. இப்படிப்பட்டவரை நம்பி விஜய் அவர்கள் கட்சி நடத்தி வருகிறார். இதுபோன்ற சூழ்நிலையில் நாம் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்தால் மிகப்பெரிய பதவியை பெறலாம், மேலும் வெற்றி பெற்று சட்டமன்ற உறுப்பினராகலாம், நாமும் வளரலாம், கட்சியும் வளரும் என அர்ஜுன் ஆதவ் திட்டமிட்டு வருவதாக கூறப்படுகிறது. அதே சமயத்தில் புஸ்ஸி ஆனந்த் அவர்களோ ஆதவ் அர்ஜுனா கட்சிக்குள் இணைந்தால் நமக்கான இடம் காலியாகிவிடும் என்ற எண்ணத்தில் ஆதவ் அர்ஜுனாவை கட்சியில் இணைக்க தொடர்ந்து முட்டுக்கட்டை போட்டு வருவதாக கூறப்படுகிறது. நன்றி.